வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி.
ம் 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 பாருங்க, பத்திரத்துல சைன் பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க உங்களை விட மாட்டோம், எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷம் பாபிலோன் தேசத்துல அடிமையா இருக்கணும்ன்ற எல்லா செய்தியும் வந்துருச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. ஆனாலும் தான் முன் செய்து வந்தது போல தானியேல் மூன்று வேளை என்ன செஞ்சாராமா? ஜெபம் பண்ணினார். ஹல்லேலூயா. மூன்று வேளை தேவனுக்கு முன்பதாக என்ன படியிட்டு சொல்லுங்க, பைபிள்ல என்ன படி போட்டிருக்குது? முழங்கால் படி போட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். ஜெபம் என்றாலே ஞாபகத்துக்கு வருவது முதல் ஒரு மனிதன் யார்தான்? தானியேல். தானியேலுடைய ஜெபம் ஜெயிக்கிறதா இருந்துச்சு. தானியேலுடைய ஜெபம் குற்றமே கண்டுபிடிக்காத அளவுக்கு இருந்துச்சு. ஜானி தானியேலுடைய ஜெபம் சிங்கத்தினுடைய வாய்களை அடைக்க வைத்தது. தானியேலுடைய ஜெபம் இஸ்ரவேல் ஜனங்களை, அதாவது யூத ஜனங்களை பாபிலோனிலிருந்து விடுவிக்கும்படி உதவி செய்தது. இன்றைக்கு உங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாய் மாற வேண்டும்? கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உங்கள் ஜெபம், உங்கள் ஜெபம் இன்றைக்கு ஒரு வழக்கமா இருக்கட்டும். சொல்லுங்க, நான் ஜெபிப்பதே வழக்கமா கை கொள்ளுவேன். சொல்லுங்க, சாரி, ஜெபிப்பதே என் பழக்கமாகட்டும். சொல்லுங்க, ஜெபிப்பதே என் பழக்கமாகட்டும். நீங்க அப்போஸ்தலர் பத்து ரெண்டு வாசிங்க. அப்போஸ்தலர் பத்து ரெண்டு, அப்போஸ்தலர் பத்து ரெண்டு.
அவன் தேவபக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ம் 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 தர்மங்களை செய்து எப்பொழுதும் எல்லா வேலையும் பார்த்தாலும் அவனுக்கு நிறைய சொத்து பத்துகள், கொர்நேலியுவுக்கு நிறைய சொத்து பத்துகள், நிறைய வீடு வசதிகள் எல்லாம் இருந்தாலும், வேலைக்காரர்கள் இருந்தாலும், அவன் எல்லாவற்றையும் முடித்து விட்டு தேவனிடத்துல எப்பொழுதும் என்ன செய்துட்டு இருந்தானா?
தேவனை நோக்கி.
ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இவனுடைய ஜெபம் தான தர்மங்கள் யாரை கொண்டு வந்ததா? தேவ தூதனை கர்த்தர் கொண்டு வர வைத்தாரா? ஹல்லேலூயா. அப்ப நம்மளுடைய பழக்கம் பல்லு விளக்குறது, குளிக்கிறது, துணி மாத்துறது, அனுதின தேவையில எப்படி பழக்கத்துல இருக்குதோ அதை காட்டிலும் எக்ஸ்ட்ரா ஜெபம் என்ற பழக்கம் நம்மளுக்கு எப்பொழுதும் இருக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஜெபம் என்பது கர்த்தரோடு கூட பேசுவது உங்களுக்கு தெரியும். ஆமென். நீங்க இன்னைக்கு டேடிகிட்ட பேசுனீங்களா? யாரெல்லாம் பேசுனீங்க? ஏசப்பா அப்பாட்ட பேசுனீங்களா? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஏசப்பாட்ட நான் பேசினேன். அல்லேலூயா. அவன் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எல்லாம் சொல்லுவாங்க சில புறஜாதி மக்கள், நான் அந்த கோயில்ல போய் வேண்டிட்டு போட்டுட்டு வந்தேன். என்ன போட்டு வந்தேன்? ஏதோ போட்டு வந்தேன். அந்த கோயிலுக்கு நான் வேண்டுதல் செலுத்திருக்கேன், அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு என்ன வேண்டுதல் செய்தீர்களோ அந்த வேண்டுதலை கர்த்தர் கவனித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க ஜெபத்துல தான் உங்க வாழ்க்கை நடக்கும்.
Praise the Lord. சொல்லுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை நடக்கணும்னா ஜெபம் என் பழக்கமாகட்டும். அல்லேலூயா. Praise the Lord. ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. நீங்க ரட்சிக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜெபிச்சுட்டு தான் இருக்கீங்க, ஜெபம் பண்ணாம இல்ல. அல்லேலூயா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்றோம், ஃபாஸ்டிங் வந்து ஜெபம் பண்றோம், எல்லா ஜெபம் புதுசா ஜெபம் பண்ணுங்க நான் சொல்லல. இதை நீங்கள் உங்களோட முடிச்சுக்க கூடாது. பக்கத்துல போய் சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையோடு ஜெபம் முடிஞ்சிடக்கூடாது. உங்களுடைய ஜெபம் இந்த பழக்க வழக்கம் தொன்று தொட்டு சந்ததி சந்ததியாய் வரணும். அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஜெபம் பண்ண போறீங்க, ஆண்டவரே நான் ஜெபிப்பதுனால என் பிள்ளை ஜெபிக்கணும், நான் ஜெபிப்பதுனால என் பேர பிள்ளைகள் ஜெபிக்கணும், நான் ஜெபிப்பதுனால என் பேரனுடைய சந்ததிகள் சந்ததி சந்ததியா அந்த ஜெபம் பழக்கமா மாறணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்றத பிள்ளைங்க பார்ப்பாங்க. அல்லேலூயா. நீங்க பாட்டு பாடுறத, துதிக்கிற ஸ்தோத்திரத்தை பிள்ளைங்க பார்ப்பாங்க. அந்த சந்ததி வளரும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க சந்ததி வளரணுமா? ஆமென். ஜெபத்துல அவங்களை கொண்டு வாங்க. பிள்ளைகளை ஜெபத்துல கற்றுக் கொடுங்க, கேட்க வைங்க. எதுனாலும் ஏதாவது பென்சில் கேட்குறாங்க உடனே வாங்கி கொடுக்காதீங்க. இல்லை இல்லை ஒரு ட்ரெஸ் கேட்குறாங்க வாங்கி, ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணு பாட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க, வாங்கி கொடுங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிடுங்க? ஜெபம் பண்ணு ஃபர்ஸ்ட். எத்தனை பேர் சொல்லி கொடுப்பீங்க? அல்லேலூயா. உங்க வீட்டுல பெரியவங்க இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவி உங்ககிட்ட வந்து ஒரு காரியத்தை சொல்றாங்கன்னா ஜெபம் பண்ணுங்க. ஒரு காரியத்தை சொல்லி இப்படியெல்லாம் நடந்துருச்சு வேலையில, இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னா பார்த்து சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சிலர் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. அந்த ஜெபத்தை உங்க வீட்டுல பழக்கமா மாத்துங்க. சிலருக்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கும். அவங்க எழுதுற மாதிரி நம்ம எல்லாரும் என்ன பண்ண முடியாது, எழுத முடியாது. அழகா பார்ப்போம், லெஃப்டில் அழகா எழுதுறாங்க. ஒருத்தருக்கு கை ரெண்டு கை இல்லை, எதில் எழுதுறாரு? காலில் எழுதுறாரு பாருங்க. அப்ப அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த காலில் எழுதுற பழக்கம். ஒருத்தருக்கு வா கை கால் இல்லை, எதில் எழுதுறாங்க? வாயில வச்சுட்டு அப்படியே எழுதுறாரு. படம்லாம் அழகா வரைகிறாரு. அப்ப அதை பழக்கமாக்கிக்கிட்டாங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா உங்க கூட இருக்கணும் அப்படின்னா, அல்லேலூயா, ஏசப்பாவை நீங்க வெளிப்படுத்தணும்னா உங்க ஆவிக்குரிய தகப்பன் உங்களுக்கு சொல்லித்தர விஷயம் என்னன்னா, ஜெபத்தை பழக்கமா வைங்க. நிறைய வசனம் இருக்கு, நம்ம வீட்டுல போய் நீங்க வாசிங்க. மத்தேயு பதினாலு இருபத்தெட்டு, சாரி பதினாலு இருபத்தி மூணு, மார்க் ஒன்று முப்பத்தி அஞ்சு, மார்க் ஒன்று முப்பத்தி அஞ்சு, ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு, இதுல எல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா ஜெபம் நம்ம பழக்கமா மாறுது. ரெண்டாவது காரியம் முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் வேத வாசிப்பு. என்னதுங்க? வேத வாசிப்பு. இது உங்க வழக்கமாகட்டும். சொல்லுங்க, பழக்கம் என்னது? இப்ப வழக்கம் வழக்கமா இருக்கணும். எப்படி? வேதத்தை வாசிக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது வாசிக்கிறோம். சங்கீதம் ஒன்னா சங்கீதத்துல வாசிங்க, ஒண்ணுல இருந்து ஆறு வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதுல போட்டிருக்கு, துன்மார்க்கருடைய பாவிகள் வழியில் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து.
இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென்.
அவன் நீர்க்கால்
அப்ப வேதத்தை உங்க வழக்கமா கொள்ளணும் அப்படின்னா இரவும் பகலும் அதுல என்ன செய்யணுமா?
தியானமாய் இருக்கணும்.
தியானம். சரி, இரவும் பகலும் வேதத்திலே தியானமா இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல முடியுமா? இருப்பீங்களா? முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? முடியும். வேதத்துல பிரியமா இருந்தா பைபிள்ல இருக்கிற ஆயிரத்தி எத்தனையோ லட்சக்கணக்கில் அதெல்லாம் படிக்கணும்னு நான் சொல்லலை. ஏதோ ஒரு வசனத்தை நீங்க என்ன பண்ணுங்க, மனசுல வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டே இருங்க.
அதை தியானிக்கணும்.
முடியும்ல.
முடியும்.
சில நேரம்லாம் சில வசனங்களை நைட்டெல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். அந்த வசனம் கண்ணு முன்னாலும் அந்த வசனம் வரும். அது இரவும் பகலும் அதை ஏதாவது பண்ணணும்னு சொல்லி அப்படியே யோசித்து யோசிக்க யோசிக்க ஆண்டவர் அதுக்கான இப்போ மெசேஜ் கொடுக்க வரேன்னா அதுக்கான பாயிண்ட்ஸ் அங்கேருந்து எடுத்து கொடுப்பார். அங்கங்கே நான் படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். தானியேலேருந்து வரும், வெளிப்படுத்திலேருந்து வரும், மத்தேயிலேருந்து வரும், எல்லாம் அந்த ஒரு தாட்டில் வச்சு அப்படியே ஆண்டவர் காட்டிடுவார். அப்போ அதை வச்சு ஒரு நோட்ஸ் எடுத்து செய்தி கொடுக்கறதுக்கு கர்த்தர் உதவி. அப்போ சில வசனங்களை நம்ம வச்சு தியானிக்கணும். இரவும் பகலும் வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியம். அப்ப நம்ம வழக்கம் அந்த வசனத்தை விடக்கூடாது, சொல்லிட்டே இருக்கணும், சொல்லிட்டே இருக்கணும். சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, காலையில பைபிள் ஒரு வசனம் படித்தேன், நான் வேலைக்கு போகும்போது ஒரு ஆட்டோவில் அந்த வசனம் எழுதுனுச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனேன், ஒரு கடையில பார்த்தா அந்த வசனம். இதுதாங்க கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானிப்பது. நம்ம நினச்சிக்கிறோம் பைபிள்லேயே உட்காந்துட்டு இருக்கணும், அது இல்லை. ஏதோ ஒரு வசனங்கள், ஏதோ ஒரு அதிகாரம், ஏதோ ஒரு பரிசுத்தவான்களுடைய ஸ்டோரி, இது எல்லாம் நம்ம ஞாபகத்துல வச்சு நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தாலும், நம்ம படிச்சு கொண்டு இருந்தாலும், நம்ம எந்த காரியம் செஞ்சிருந்தாலும் ஒரு துளி அதை நினைச்சு கொண்டு இருக்கும்போது இந்த வேலைகள் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லு. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருக்கிறானாமா? நீர்க்கால்களின். அப்ப ஒரு வசனத்தை தியானிக்கிறவன, வழக்கமா இருக்கிறவன், அவன் வாழ்க்கையில இலையே உதிராதான்.
ஆமென்.
இல்லையா? அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனி தந்து இலை உத.
நடப்பட்டே தன் காலத்தில் தன் கனியை தன் இடைவிடாத இருக்க இருப்பான்.
எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த காலத்துல நீங்க செய்ய போறீங்களோ அத வசனத்தை வச்சு நீங்க தியானம் பண்ணாலே போதும், நடந்துரும். இருக்கீங்களா? ஆமென் சொல்லுங்க பாக்கலாம். இரவும் பகலும் அந்த வசனத்தை நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கனி தரும். அந்த வார்த்தை உங்க கேள்விக்கு ஆன்சர் பண்ணும், உங்க பலவீனத்தை நீக்கும். சரி, இப்படி சொல்லித்தரேன். ஒரு வசனம் ஞாபகத்துல வந்துச்சு, ஏதாவது ஒரு வசனம் சொல்லுங்க.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை.
நான் உன்னை விட்டு இதை வந்து தியானம் பண்ணிட்டே இருக்கீங்க, இரவும் பகலும் இது பண்ணிட்டே இருக்கு. உன்னை விட்டு ஒரு ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுக்கு பயமா இருக்கு, இருட்டுல போயிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த வசனத்தை தியானிச்சுட்டு இருக்கீங்க, என்ன ஆயிடுச்சு? இப்ப ஆ? சொல்லுங்க. விட்டு விலகல, ஏசப்பா என் கூட. வேலைக்கு போறீங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வருது, யார் நம்மளுக்கு சப்போர்ட்டா இல்லை அந்த இடத்துல. அப்போ ஒரு அந்த வசனத்தை தியானிக்கிறீங்க, என்ன வருது? ஆண்டவர். ஒரு பஸ்ல ஏறி உட்காந்துட்டீங்க, டிரைவர்கிட்ட போய் ஏறணுன்னு, டிரைவர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்தீங்களா? எந்த வருஷம் எடுத்தீங்க? அது எக்ஸ்பைர்ட் ஆயிடுச்சா? இல்லை சரியா இருக்குமா? நம்பி உட்காரலாமா? கரெக்டாக ஓட்ட தெரியுமா? அப்படிலாம் கேட்பீங்களா? பார்ப்போம், ஏறுனா ஏறு, இல்லாட்டி வெளியே இறங்கி போ. எந்த டிரைவர்கிட்ட ஏறினாலும் நம்ம போய் கேட்போமா? கேட்க மாட்டோம் இல்லையா? பஸ்ஸு பார்ப்போம், போட்டிருக்கோம் புதுக்கோட்டை அப்படின்னு போட்டிருக்கோம். எதுவுமே யோசிக்காம என்ன பண்ணுவோம்? உடனே உள்ள உட்காந்து டிரைவர் சீட்டை தேடுவோமா, நம்மளுக்கு சீட்டு தேடுவோமா? போவோம், ஓடி போய் சீட்டு இருக்கு, டக்குன்னு உட்காந்துருவோம். அப்படியே உட்காந்து ஒரு கான் ஜன்னல் பக்கமா ஏதாவது உட்காந்துக்குவோம். இப்போ அந்த டிரைவர் ஹார்ன் அடிச்சாலும் பரவாயில்ல, பிரேக் போட்டாலும் ஒன்றும் இல்லை, வண்டி ஓட்டுறதும் நம்ம எல்லா நினைவும் எங்கே இருக்கும்? அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அங்கே ஒரு மொட்டை தலை நிற்பான், அங்கே ஒரு தக்காளி கடை, வெங்காய கடை, இதெல்லாம் பார்த்துட்டு, அது துணி கடையெல்லாம் பார்த்துட்டு, ஓ பஸ்ஸில் போகும்போது ஒரு கடையை பார்த்தேன்ப்பா அப்படிலாம் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். என்ன தெரியல, அங்கே யார் ஓட்டுறது நீ யோசிக்கல, டிரைவரை யோசிக்கிறதே இல்லை. ஆமென், அல்லேலூயா. நம்மளாம் நம்ம இதுதான் இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையை ஓட்டுற ஏசப்பாவை, அல்லேலூயா, அவர் உங்களுக்கு டிரைவரா இருந்தா உங்களை சேஃபா பத்திரமா உங்களுக்கு போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போவார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இந்த பஸ்ல உட்கார்ந்த நீங்க எதை தியானிக்கணும்? ம் ஐயோ இந்த டிரைவர் எப்படி ஓட்டிட்டு போவான்னு தெரியலையே, ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு யோசிக்காம வேதத்தை வசனத்தை யோசிக்கும் போது, இப்ப சிஸ்டர் சொன்ன வசனம் வருது, நான் உன்னை விட்டு இப்ப நான் இந்த பஸ்ல போறேன், என் கூட ஏசப்பா இருக்கிறாரு, எந்த ஆபத்து வந்தாலும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் என்னை காக்க அவர் வல்லவராய். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த வசனம் உங்களை என்ன ஆக்கிடுது சொல்லுங்க? இலை உதிராத ஒரு கனி தருகிற ஒரு மரத்தை போல மாட்டு. சரி, இப்ப பழக்கம் என்னவா இருக்கணும் சொல்லுங்க?
வேத வாசிப்பு.
வழக்கம் என்னவா இருக்கணும்? ஆ? பழக்கம் என்னவா இருக்கணும்?
பழக்கம் ஜெபம் பண்ணணும்.
வழக்கம் என்னவா இருக்கணும்? அடுத்தது முழக்கம் என்னவா இருக்கணும்? துதியா இருக்கணும். அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் மூணு ஒண்ணு, சாரி முப்பத்தி நாலு ஒண்ணு. சங்கீதம் முப்பத்தி நாலு ஒண்ணு வேகமா எடுத்து வாசிங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்.
கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில்.
அவர் துதி எப்போதும் என் வாயிலே இருக்கும்.
பாருங்க, இதுல நீங்க வாசித்தீங்கன்னா ஜபம் எப்பொழுதும் வருது, வேத வாசிப்பு எப்பொழுதும் வருது, துதியும் எப்பொழுதும். வேத வாசனம் சொல்லும்போது இரவும் பகலும் வேதத்துல. அதே மாதிரி ஜபம் என்ன பண்ணுது? இடைவிடாமல். நீங்க இந்த மூணு வசனத்தையும் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாமே கேப் போடாம வருது. இடைவிடாமல் ஜபம் பண்ணுங்க. வேத வசனத்தை எப்படி வாசிக்கணுமா? இரவும் பகலும். இப்ப துதிக்கிறத எப்போதும். அல்லேலூயா. அப்ப இந்த மூணு விஷயமும் நம்மளுக்கு பழக்கமா, வழக்கமா, முழக்கமா மாறணும். சொல்லுங்க, பழக்கம், வழக்கம், முழக்கம். சொல்லுங்க, பழக்கம் என்னது? முழ வழக்கம் என்னது? முழக்கம் என்னது? துதி. அழகா நம்ம தந்தை பாடுறார்ல, துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான், துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம், துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ. இந்த துதி பவுலும் சீலாவினுடைய சிறைச்சாலையில சங்கிலிகளை என்ன பண்ணது? உடைத்தது. இந்த துதி எக்கால சத்தத்தின் துதி எரிகோவினுடைய சுய சுவரை உடைக்க வைத்தது. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் துதிச்சு ஆர்ப்பரித்தார்களோ அவர்கள் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தார் ஆண்டவர். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க துதி எடுத்தா நீங்க வேலை செய்ய வேண்டாம், கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வேலை செய்வார். அந்த துதிகளில் பிரியப்படுகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்க க- கூட உங்ககிட்ட அவர் அபிஷேகம் இறங்கி வர்றதற்கு, வல்லமை இறங்கி வர்றதற்கு மிக முக்கியம் என்னதான்? துதி. ஹல்லேலூயா. பிரைஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா பிரைஸ் பண்ணுங்க, நல்லா ஆராதனை பண்ணுங்க. ஆமென். ஒரு ம உங்க உங்களுக்குள்ள ஏதாவது கஷ்டம் வந்துருச்சா, இல்லை ஒரு பலவீனம் வந்துருச்சா, நல்லா ஆராதனை பண்ணுங்க. பாட்டு பாட தெரியலையா, பாட்டு பாட தெரியலனாலும் என்ன செய்யுங்க, பாடி ஆராதனை பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ஆராதனையில கர்த்தர் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பிரைஸ் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் துதி எப்பொழுதும் சாபமான வார்த்தைகள், வேண்டாத வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், ஆமென், சோர்வான வார்த்தைகள், நடக்காத வார்த்தைகள், ஆமென், வே- எதுவுமே வரக்கூடாது. பக்கத்துல சொல்லுங்க, எதுவுமே வரக்கூடாது. உங்க வாயிலிருந்து என்ன வரணும்? துதி. பயம் என்ற வார்த்தை, திகில் என்ற வார்த்தை, இல்லை என்ற வார்த்தை, ஆமென். இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு அர்த்தமே இல்லை. அதெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் மாற்றார். உங்க துதியை கர்த்தர் வாயை விரிவாய் தர அதை நான் என்ன செய்வேன்? நிரப்புவேன். அவர் துதியினால் நிரப்புகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க லேவியராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்பது, ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணு, இதுலெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா துதித்தவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு துதி நம்மளுடைய முழக்கமாகட்டும். சொல்லுங்க, துதி என்னுடைய முழக்கமாகட்டும். இது வழக்கமா நம்ம கேட்ட சத்தியம்தான். ஆனா சில காரியத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இந்த நாள்ல இந்த சத்தியத்துல தெளிவானீங்க? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சிலதை கர்த்தர் புரிந்து கொள்ள வைத்திருக்கிறார். நம்முடைய ஜெபம் நம்மளை பழக்கமாகட்டும். நீங்க ஜெபிக்கிறதோட ஸ்டாப் ஆயிடக்கூடாது. உங்களோட ஜெபம் அந்த தெருவை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும். உங்களோட ஜெபம் உங்க குடும்பத்தை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும். உங்களோட ஜெபம் பழக்க பழக உங்க பிள்ளைங்க, உங்க கணவன், உங்க மனைவி, இல்ல உங்களோட குடும்பத்தார், இல்ல பக்கத்து வீட்டுக்கார், இவங்க எல்லாருமே உங்களோட ஜெபத்தினாலே அந்த பழக்கத்தினாலே அவர்கள் ஜெபிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord. சிலர்லாம் என்ன ஜெபம் பண்ணணும்னே தெரியல, என்ன வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும்னே தெரியல. அல்லேலூயா. ஏதோ ஏனா தானே ஜெபம் பண்றோம். கரெக்டா கருத்தா ஜெபிக்கணும் பைபிள் போட்டிருக்கு. எப்படி ஜெபிக்கணுமா? கருத்தா ஜெபம் பண்ணணும். வேஸ்டா ஜெபம் பண்ணக்கூடாது, யூஸ்லெஸ்ஸா ஜெபம் பண்ணக்கூடாது, ஏதோ அற்பமா ஜெபம் பண்ணக்கூடாது, தொண்டையில மட்டும் ஜெபம் பண்ணக்கூடாது. ஜெபம் பண்ணுங்கன்னா தொர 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 ஆசிரியங்க நாளுக்காய் நன்றி சொல்லுது அப்படின்னு ஜெபம் பண்ணாம உள்ளத்தின் ஆழத்துல ஜெபத்துல நிறைய வ-, வல்லமை இருக்கிறது. அந்த ஜெபத்தை பழக்கமா பண்ணுங்க. அப்ப பழகுனவங்களுக்கு தான் ஜெபம் நல்லா தெரியும். நீங்க நல்லா கவனிங்க, ரொம்ப நாள் ஜெபிக்காதவன் நிறைய ஜெபம் பண்ணுவான், நிறைய வசனத்தெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுவான். நல்லா ஜெபிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தன சுருக்கமா அழகா ஜெபம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நாள் ஜெபமே பண்ணாதவங்க தான் நான் கண்டுபிடிச்சிருவேன் யாரெல்லாம் ஜெபம் பண்ண. அப்போ பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் கேட்கணுன்றதுக்காக அல்லேலூயா தோத்திரம் ஆமே ஆண்டவரே, ஆ வேதத்துல இதை போட்டிருக்கிறதப்பா, அந்த வசனத்தில் இதை போட்டிருக்கிறது ஆண்டவரே, இப்படி நட இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன பாயிண்ட் ஜெபம் பண்ணா கடைசியில் பாஸ்டர் என்ன பாயிண்ட் ஜெபம் பண்ண சொன்னீங்க, நல்லா தான் இருக்கு. அந்த மாதிரி நடக்கும். அப்ப பாருங்க, ஜெபத்தை மறந்துடுறாங்க. அப்போ நல்லா ஜெபிக்கிறவங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னாலே அதுல பெரிய வல்லமை உண்டு. சொல்லுங்க, ஜெபம் என்னுடைய என்னவா மாறணும்?
பழக்கமாக மாறணும்.
பழக்கம். ரெண்டாவது வேத வசனம் என்னுடைய வழக்கமா மாறட்டும்.
வேத வசனத்தை
அல்லேலூயா. ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் என்னங்க?
ஆதியிலே தேவன் பூமியையும்
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும்.
சங்கீதம் இருபத்தி மூணு மூணாம் வசனம் என்னங்க?
சிருஷ்டித்தார். இருபத்தி
இருபத்தி மூணு மூணாம் வசனம் என்னங்க?
நான் மரண பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
எங்க பாஸ்டர்? சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு கடைசி வசனம் என்னங்க?
நீடித்த நாட்களால் நான் திருப்தியாக்கி என் இரட்சிப்பை காண்பிப்பேன்.
ஏசாயா அறுபது கடைசி வசனம் என்னங்க?
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஃபர்ஸ்ட் லாஸ்ட்
ஃபர்ஸ்ட் கடைசி தெரியாது. அவங்க கொஞ்சம் பாருங்க என்னன்னு. நான் கெஸ் பண்ற சின்னவன் ஆயிரமா இருபதா?
இல்ல, அது இருபது, அது அறுபது இருபது.
அதான் அறுபதுல கடைசி வசனம் என்னங்க? சின்னவன் ஆயிரமா? அதானே வருது. ஆ, நான் கெஸ் பண்ணது கரெக்ட் தான்.
இல்ல இல்ல பாரு.
அல்லேலூயா. ஆண்டவர் என்னை காப்பாத்திட்டார். அப்ப பாருங்க, நம்மளுக்கு வசனம் தெரிஞ்சிச்சுன்னா அது மனப்பாடமா வச்சுக்கணும், ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கணும். சொல்லுங்க வசனத்தை ஃபிங்கர் டிப். நீங்க யாராவது அடிக்கிறீங்கன்னா, எந்த சத்திரியாவது அடிக்கிறீங்கன்னா கத்திலாம் ஜெபம் பண்ணாதீங்க. ஒரு வசனத்தை, இப்போ ஒரு பிசாசு வந்து உங்ககிட்ட நிக்கிறதுனா என்ன சொல்லி ஜெபம் பண்ணணும்? ஆ? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இயேசுவின் நாம வசனத்தை சொல்லுங்க. இந்த வசனம் போட்டிருக்குது, ஆ? அப்பாலே போ சாத்தானேன்னு போட்டிருக்கு பைபிள், போ அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்ப வசனத்தை உச்சரிச்சு ஜெபம். கடைசியாக துதி சொல்லுங்க, துதி. துதி என்னுடைய முழக்கம். எல்லாரும் எழுந்து நிற்போமா? அன்று நோக்கி பார்க்கலாம்.